பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்று அடியேனை விடுதி கண்டாய் விடிலோ கெடுவேன். மற்று அடியேன் தன்னை தாங்குனர் இல்லையென் வாழ்முதலே. உற்று அடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்கு உள்ளவனே.
என் வாழ்விற்கு மூலகாரணமாக இருப்பவரே, யான் இவ்வுலகில் கிடைத்தற்கு அரிய மானிடப் பிறவியை அடையப் பெற்றேன். ஆனால் அதனால் எய்த வேண்டிய பெரும் பயன் அடையாமல் வெறுக்கத்தகும் பிழைகளையே செய்தும் உன்பால் அன்பு செய்யாதும் வாழ்நாளை கழித்து கொண்டிருக்கின்றேன். என்னை புரிந்து ஆதரிப்போர் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை. நீ ஆதரிக்கவில்லை எனில் வீணில் கெட்டு ஒழிவேன். ஆதலால் என்னை கைவிட்டு விடாதே, அருள் புரிக. உன்னை சார்ந்து உன்னை பற்றி கொள்வது ஒன்றே நான் உய்வதற்கு வழி என தெளிவாக தெரிந்து கொண்டேன். எனக்கு உள்ள ஒரே பற்றுக்கோடு நீர் ஒருவரே. அருள் கூர்ந்து என்னை உய்விப்பீராக.